Hello friends, welcome back to my channel. காலையிலேருந்து ஒரே செலவாக எனக்கு எனக்கு என்னென்னா, காலையிலே போய் இது லைட்டாக தாடி மட்டும் ட்ரிம் பண்ணின்னு சின்னதாக ஒரு கட்டிங் சிம்பிளாக தான் பண்ணேன், ஷேவ்லாம் பண்ணல. அது வந்து ஒன்றே கால் தினார், நம்ம ஊர் காசுக்கு ஒரு முந்நூறுரூவாய்க்கு மேலே வரும். இப்போ எங்கே போயின்னு இருக்குன்னா குடிக்க தண்ணி வாங்கின்னு வரத்துக்கு. எப்பவுமே அங்கே வீட்டில் இருக்கிற இதில் தான் போய் தண்ணி எடுப்பேன். அது வாட்டர் can வாங்கி வாட்டர் can வாங்கி ரொம்ப நாள் ஆகுது அப்படின்ட்டு சரி ஒரு புது கேனாக வாங்கிக்கலாம் அப்படின்ட்டு கடைக்கு போயின்னு இருக்கேன். அது போய் ஒரு மூணு லிட்ரு can, ஒன்றரை லிட்ரு ஒன்றரை லிட்ரு ரெண்டு கேன் எடுத்துன்னு வந்து வச்சுன்னா அது ஒரு ஒரு மாதம் யூஸ் பண்ணிவிட்டு திருப்பி அதை தூக்கி எறிஞ்சிட்டு திருப்பி வேறு ஒரு கேன் வாங்கணும். இப்போ அதுக்கு தான் போய் தண்ணி வாங்கின்னு வர போயின்னுக்கிறேன் முன்னாடி இருக்கிற கடையில். எப்படியெல்லாம் செலவாகுது பாருங்கள் காசு.
அக்குவாபீனா அப்புறம் ஏபிசி இந்த ரெண்டு கம்பெனி தான் இருக்குது. ஏபிசியே எடுத்துக்கினேன், அதில் ஒரு ரெண்டு பாட்டிலு.
மூணு லிட்டர் தண்ணி இந்த ஒரு காசுக்கு இரநூத்தி இருபது பில்ஸ், நம்ம ஊர் காசுக்கு அறுபத்தி ஒரு ரூபா. இப்போ கணக்குப்படி பார்த்தா நம்ம ஊர்லேயும் ஒரு லிட்டர் தண்ணி இருபது ரூபா, மூணு லிட்டர் தண்ணி வாங்கினா அறுபது ரூபா கணக்கு வருது. இங்கேயும் மூணு லிட்டர் தண்ணி வாங்கினா அறுபது ரூபா கணக்கு வருது. அப்புறம் என்ன வெளிநாட்டுக்கும் நம்ம ஊருக்கும் உள்ள டிஃப்ரெண்ட்டு? ஒன்றும் கிடையாது. அதே ஆனால் இருபத்தி அஞ்சு லிட்ரு இருபது லிட்டர் தண்ணி வாங்கினா இருபத்தி அஞ்சு ரூபா முப்பது ரூபான்னு நினைக்கிறேன் அந்த பெரிய கேனு, தண்ணி கேனு. ஏதோ ஒன்று ஏதோ எமர்ஜென்சிக்கு வாங்கிக்க வேண்டியதான். அப்புறம் தண்ணி வேணால் அங்கே பிடிச்சிக்குவோம் ரூமில் திவானால. இப்போ வேலை எதுவும் இல்லை, காற்று தான் நல்லா பலமாக அடிச்சுன்னு இருக்குது. காலையிலே இந்த காற்று பார்க்காம ஏஞ்சி காரெலாம் கழுவினேன், பார்த்தா ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே தூசியாக மாறிடுச்சு காரு ஃபுல்லும். என்ன பண்ணுறது, எல்லாம் நம்ம நேரம். எங்கே இட்டுன்னு போக போகிறாங்கன்னு தெரியல. வண்டி ஸ்டார்ட் பண்ணுன்ட்டாங்க. டைம் இப்போ ரெண்டு நாற்பத்தி ஒம்பது ஆகுது. ரெண்டு நாற்பத்தி ஒம்போதுனா எங்கே இட்டுன்னு போவாங்க? ஒரு வேளை சலூன் எங்கே இட்டுன்னு போகிறாங்களா என்னன்னு தெரியல, பார்ப்போம். நாலு மணி வர பையனோட துணி போய் வாங்கின்னு வரணும். நேற்றே வாங்கலை, அது வேறு போய் வாங்கின்னு வரணும். ஒரு வேளை அந்த பக்கம் இட்டுன்னு போனாங்கன்னா அப்படியே போய் வாங்கின்னு வரா மாரி இருக்கும். அவுட் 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 இட்டுன்னு வந்திருக்காங்க, ஏதோ துணி மாற்றணும் அப்படின்ட்டு. சரியான காற்று, கண்ணு ஃபுல்லும் வெறும் தூசியாக தான் இருக்குது. கார்லேயும் உட்கார முடியல, வெளியும் உட்கார முடியல. உள்ளே போகலான்னு பார்த்தா தூரமாக இருக்குது கார் பார்க்கிங்கும் கேட்டோம். என்ன பண்ணலாம்? சரி உள்ளே போய் ஒரு வாட்ச் ஷாப் ஒன்று இருக்குது. அங்கெல்லாம் ஐம்பது தினார், அறுபது அறுபது தினார், நம்ம ஊர் காசுக்கு பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் இந்த மாதிரி ரேட்டில் இருக்குது. அப்படியே அது ஒரு வீடியோ எடுத்துகிட்டு வரலாம்.
இந்த கடையில் இருக்கிற வாட்ச் எல்லாமே ஐம்பத்தி அஞ்சு தினார், அறுபது தினார், எழுபது தினார், நூறு தினார். நம்ம ஊர் காசு கணக்குப்படி பார்த்தா பதிமூணாயிரம், பதினஞ்சாயிரம், பத்தாயிரம், ஏன் முப்பதாயிரம் ரூபாயில் கூட ஒரு வாட்ச் இருக்குது. அப்படி என்ன தான் காட்ட போகுதுன்னு தெரியல இந்த முப்பதாயிரம் ரூபாய் வாட்சில். ஐம்பது ரூபா வாட்ச் கேட்டால் நம்மளால் முடியல, இவங்க முப்பதாயிரம் ரூபாய் வாட்ச் கேட்டுறாங்க.
பணக்காரன் நாடுன்றது கரெக்டாக தான் இருக்குது போல் தெரியுது. இதெல்லாம் பார்க்க தான் முடியும், நம்மளால் வாங்கிலாம் யூஸ் பண்ண முடியாது. ஏன்னா பட்ஜெட்லாம் அதிகம்.
மேடத்தை கடையிலே விட்டு நான் வீட்டுக்கு போயின்னுக்கிறேன். ஏன்னா மேடம் கால் பண்ணி குமார் போய் பெரிய பையனை மட்டும் இட்டுன்னு வந்துரு அப்படின்ட்டாங்க. அவனை இட்டுன்னு வர தான் வீட்டுக்கு போயின்னு இருக்கேன். அந்த வாட்செல்லாம் எடுத்துன்னு இந்த பக்கம் தினமுன்னு பார்த்தா மேடம் ஃபோன் பண்ணிட்டாங்க, குமார் போய் இட்டணும் அப்படின்னு. கொஞ்சம் சீக்கிரம் வா அப்படின்னாங்க. சீக்கிரம் எங்கே வர்றது? டிராஃபிக் இருந்தால் சீக்கிரம் வர முடியுமா? மணி நாலு மணி ஆகுது. பார்ப்போம், போய் சீக்கிரம் இட்டுன்னு வர முடிஞ்சால் இட்டுன்னு போவோம், லேட்டாக இட்டுன்னு போக முடிஞ்சாலும் போவோம், போய் தானே ஆகணும். இப்போ தான் ரூமுக்கு வந்தோம். டைமு ஆறு மணி ஆக போகுது. டெய்லர் கடைக்கு போகல. பக்கத்தில் தான், ஒரு தெருவுக்கு பக்கத்துலேயே தான் இருந்துச்சு அந்த டெய்லர் கடை. நேற்று போன டெய்லர் கடை. இந்த மாதிரி கேட்டேன், டெய்லர் கடைக்கு போயிட்டு வீட்டுக்கு போகலாமான்ட்டு. இல்லை இல்லை பத்து மணிக்காக வந்து வாங்கின்னு போ அப்படின்ட்டாங்க. ஏன்னா பத்து மணிக்கு திரும்பியும் ஓடணும். ஒரு ரெண்டு நிமிஷம் விட்டுருந்தா போய் டக்குன்னு வாங்கின்னு வந்துட்டு இருப்பேன் நான். ஏன் தான் இப்படி பண்ணுறாங்கன்னே தெரியல, பைத்தியம் பிடிக்குது. இப்போ தான் வந்தேன். சாப்பாடு எடுத்துன்னு வந்து வைக்க காணும் போல் தெரியுது. நோம்பெல்லாம் திறந்ததுக்கப்புறம் தான் சாப்பாடு வரும்னு நினைக்கிறேன். மட்டன் குழம்பு வரும் அப்படின்னு ஒரு திங்கிங். ஏன்னா ஃபோனில் பேசின்னு வந்தாங்க, அதை வச்சு நானே இது பண்ணுறேன், மட்டன் குழம்பாக தான் இருக்குன்னு. மட்டன் குழம்பு கொடுத்தாலும் சாப்பிட முடியாது, கடையிலையும் போய் எங்கேயும் வாங்க முடியாது. என்ன பண்ணுறதுனே புரியல. நினச்சா மாதிரியே மட்டன் குழம்பு தான் வந்திருக்கு. இங்கே பாருங்க எவ்வளோ பெரிய மட்டன் பீஸு, ஆனால் சாப்பிட முடியாது. சாப்பாட்டுக்கு ஏதோ உருளைக்கிழங்கு மாரி கொடுத்துருக்காங்க, இதை வச்சுன்னு சாப்பிட்ற வேண்டியது தான். இந்த மட்டனு அந்த ஒரு மாதிரியாக வாசனை வராமல் தெகிட்டாமல் இருந்துச்சுன்னா சாப்பிட்லாம். பையனை இட்டுன்னு போய் அவங்க ஃப்ரெண்டு வீட்டில் விட்டுட்டு நான் ஒரு கடைக்கு போய் ஸ்வீட் வாங்கிக்கின்னு, அப்புறம் அந்த டெய்லர் கடைக்கு போய் மேடத்தோட துணி வாங்கிக்கின்னு இப்போ தான் ரூமுக்கு வரேன். அப்படியே ஒரு வட்டம் போட்டுன்னு வந்துட்டேன். ஐயோ ஐயோ. இது துணி, இது ஸ்வீட்டு, இது ரெண்டுத்தையும் எடுத்துன்னு போய் கொடுத்துடணும். இப்போ ஐயோ ஒரே ஓட்டம். இது எடுத்துன்னு போய் லிஃப்ட்டில் வைப்போம். அதுக்கப்புறம் திருப்பி எங்கன்னா மேடம் வராங்களா என்னன்னு தெரில. ஏன்னா ஸ்வீட்டு வாங்கிட்டு வந்தால் எங்கன்னா எடுத்துன்னு தான் போவாங்க, இல்லை இவங்க சாப்பிடுவாங்களா என்னன்னு தெரியல. குழப்பத்தில் எடுத்துன்னு போய் வைப்போம் லிஃப்ட்டில். டைமு பத்தரை ஆகுது. நம்மளுக்கு டின்னரும் வந்துச்சு, கூட கொஞ்சம் அந்த ஸ்வீட் வாங்கிட்டு வந்தல அதையும் ஒரு பன்னு மாரி கொடுத்து அனுப்பியிருந்தாங்க. டின்னருக்கு வந்ததை சாப்பிடல, அதை அப்படியே பூனைக்கு கொட்டி வச்சிட்டேன். ஏன்னா அந்த மட்டனு சாப்பாடு, அந்த மட்டன் வாசனை பார்த்தாலே திகட்டுது. அதால் இதை மட்டும் சாப்பிட்டு அப்படியே தூங்க வேண்டியது தான். அதுவும் கொஞ்சம் அதிகமாக தான் வந்துச்சு. ஒன்று டேஸ்ட்டு பார்த்து அப்படியே சாப்பிட்டேன்.
உள்ள ஜூபன் இருக்குது. இதெல்லாம் வந்து கொஞ்சம் சுட சுட சாப்பிட்டா தான் நல்லாயிருக்கும். சூடாட்டு பிறகு சாப்பிட்டா நல்லாவே இருக்காது. அப்புறம் ஸ்வீட்டு. சரி ஃப்ரெண்ட்ஸ், இது சாப்பிட்டு வெயிட் பண்ணுவோம். அதுக்கப்புறம் போய் பையனை இட்டுன்னு வரணும், வெளியே விட்டு வந்த பையனை. அதுக்கப்புறம் தான் தூங்கணும். நாளைக்கு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.